பாடலாமா? என்ன பாட்டு பாட போகிறோம்? காற்று பாட்டு. என்ன பாட்டு? காற்று பாட்டு. பாடலாமா? பாடலாமா? Ready, 1 2 3 start. தொங்க விட்ட சட்டையை தூக்கி கீழே போட்டவன் யார்? எழுதி வைத்த தாளை அங்கும் இங்கும் இறைத்தவன் யார்? சன்னல் கதவை சற்றென்று சாத்தியவன். அருகில் இருக்கும் மரங்களை அசைய செய்து ஆட செய்தவன் யார்? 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 கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாம என்னாச்சு? கண்டுபிடிக்க முடியுமா? முடியுமா? அது என்னது அது? Very good.